அடுத்ததாக ஒரு கருத்து சொல்றாங்க அந்த நவீன சிந்தனையாளர்கள், என்னன்னு கேட்டால், உலுஹியாவுடைய காசு எடுத்து சதக்கா கொடுக்கலாம். உலுஹியா உதாரணமா ஒரு ஆடு வாங்குறதுக்கு நமக்கு ஒரு 30,000 தேவை. நம்ம என்ன செய்யறது? ஆடு வாங்க தேவையில்லை, உலுஹியா கொடுத்துடுறோம். இந்த காசு எடுத்து சதக்கா கொடுத்துறது. கொடுத்தா உலுஹியாட நன்மை நமக்கு கிடைக்கும். அதே போல மாடு ஒன்று 75,000, அந்த மாட்டை நம்ம அறுக்க தேவையில்லை, அந்த 75,000 எடுத்து ஒரு வேளைக்கு சதக்கா செய்கிறது. இப்படி பேசுறாங்க. என்னன்னு கேட்டா மகாசிது ஷரியா. அதை பேசிக்க வரக்குள்ள சொல்ற மகாசிது ஷரியா, எல்லாத்தையும் கொண்டு மகாசிது ஷரியா, மக்களுக்கு ஒன்று முழங்குறல்ல, மகாசி ஷரியான்னு என்னமோ நினைச்சிட்டு அவங்களும் ஒரு சிலர் சரி கண்டு கொண்டு இருக்கிறார்கள். அன்புள்ள சகோதரர்களே, இது தொடர்பாக நம்ம பார்க்கிற நேரத்தில் ஃபுக்ஹாக்களில் மிக பெரும்பாலானவர்கள் என்ன சொல்றாங்க என்றால், உலுஹியாவுக்கு பதிலாக சதக்கா கொடுக்க இயலாது. இப்ப நம்ம ஏற்கனவே ரமலான்ல பார்த்தோம் வந்து என்னது, ஜக்காத்துல் ஃபித்ருக்கு பதிலாக காசை கொடுக்கிறது. அது மாதிரி உலுஹியாவுக்கு பதிலாக காசை கொடுக்கிறது. அந்த காசை கொடுத்தால் உலுஹியா கொடுத்த நன்மை கிடைக்குமா என்றால், ஃபுக்ஹாக்கள், இஸ்லாமிய சட்ட அறிஞர்கள், இமாம்கள் மிக பெரும்பாலானவர்கள் என்ன சொல்கிறார்கள்? அப்படி காசு கொடுக்க முடியாது என்று சொல்கிறார்கள். இமாம் மாலிக் ரஹிமஹுல்லா அவர்கள் காசு கொடுக்க முடியும் என்று சொன்னதாக ஒரு செய்தி வருது. ஆனால் அதை நான் ஏற்கனவே சொன்னேனே, அந்த அடிப்படையில் அந்த கருத்தை தேடி பார்த்தால் அது லைஃப். இமாம் மாலிக் அப்படி சொல்லல. இமாம் மாலிக் சொன்னதாக புத்தகங்களில் எழுதப்பட்டிருக்கிறது. ஆனால் இமாம் மாலிக் சொன்னது என்பது பலவீனமானதாகும். எனவே உலுஹியாவுடைய காசை சதக்காவாக கொடுக்க முடியாது என்பதுதான் சரியான கருத்தாகும். எகிப்தில் இருந்த ஒரு முஃப்தி, நம்ம சவுதியை சொன்னா தான் கோவிச்சுக்குவாங்க உடனே. எகிப்தில் இருந்த ஒரு முஃப்தி என்ன சொல்றாருன்னு கேட்டா, முகமது ஹஸ்னீன் மஹ்லூஃப் என்று சொல்லக்கூடிய அந்த முஃப்தி, ஆரம்பத்தில் இருந்த ஒரு முஃப்தி சொல்கிறார், இந்த பெருமதியை கொடுப்பதை பொறுத்தவரையில், உலுஹியாவுடைய அந்த பிராணியின் பெருமதியை கொடுப்பதை பொறுத்தவரையில், அல்லதி அராஹு அல் அஹ்து பி கௌலில் ஜும்ஹூர் அதமு ஜவாசி இஸ்திப்தாலி சதகா பில் உதுஹியா. அதாவது உலுஹியா காசை சதக்காவாக மாற்றப்படாது, உலுஹியாவை உலுஹியாவை தான் கொடுக்கணும், பிராணி தான் கொடுக்க வேண்டும் என்பதைத்தான் நான் ஏற்றுக்கொள்கிறேன். காரணம் வந்து பிராணி தான் கொடுக்க வேண்டும் என்ற ஆதாரம் பலமானதாகவும், இமாம் மாலிக் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் இப்படி சொன்னார்கள் என்கிற செய்தி பலவீனமானதாகவும் இருக்கிறது. அதே நேரத்தில் அவர் என்ன சொல்றாருன்னா, இதுதான் முக்கியமான பாயிண்ட், இந்த கருத்தை மக்களுக்குள்ள விட்டமாக இருந்தா என்ன நடக்கும் காலப்போக்குல? உலுஹியாவே இல்லாம போயிடுச்சு.
காலப்போக்கில் உதுஹியாவே இல்லாமல் போய்விடும் என்பதை இந்த முஃப்தி ஷேக் முஹம்மது மஹ்லூஃப் அவர்கள் குறிப்பிடுவதை நம்ம பார்க்கிறோம். எனவே உதுஹியாக்கு கொடுக்கிறது பிராணி. அல்லாஹ் என்ன சொல்றான்? நீங்கள் அறுக்கிற பிராணியின், நீங்கள் அறுக்கிற பிராணியின் இறைச்சியோ இரத்தமோ அல்லாஹ்வை சென்றடைவதில்லை, உங்களுடைய உள்ளங்களில் உள்ள தக்வா தான் அல்லாஹ்வை சென்றடைகிறது. அப்ப அறுக்கணும் எதை? பிராணியை தான் அறுக்க வேண்டும். அதுக்கு பதிலாக காசு கொடுக்கிறேன்டா, ரசூலுல்லாஹ்வுடைய காலத்திலேயும் காசுக்கு தேவை இருந்துச்சா இல்லையா? அப்ப ரசூலுல்லாஹ் சொல்லியிருப்பாங்க. அதை சஹாபாக்களுடைய காலத்துல காசுக்கு தேவை இருந்து சஹாபாக்கள் செஞ்சிருப்பாங்க. எனவே இவ்வாறான ஷாத்தான கருத்துக்களை, வைஃபான கருத்துக்களை மக்கள் மன்றத்தில் கொண்டு வந்து மக்களை குழப்புவது மிகப்பெரிய ஒரு அநியாயமும் வழிகேடும் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும்.